பார்ப்பனர் என அழைக்க வேண்டுமா, பிராமணர் என அழைக்க வேண்டுமா? இதெல்லாம் ஒரு கேள்வியா? இப்படி ஒரு கேள்வி தேவையா என நினைக்கும் தமிழர்களுக்கான விழியம்தான் இது. இந்த கேள்விக்கு பின்னால் தான் நாம் சூத்திரர்களாக்கப்பட்ட வஞ்சக பாகுபாடு இன்னும் ஒழியாமல் ஒளிந்திருக்கிறது.
தமிழதிகாரம்.
அவர்களை நாம் பார்ப்பனர் என அழைக்கிறோம். ஆனால் அவர்களை பிராமணர்கள் என்றுதான் அழைக்க வேண்டுமென அவர்கள் சொல்கிறார்கள். ஓர் இனத்துக்கு தன்னை எப்படி அழைக்க வேண்டுமென பிற இனத்தவர்களிடம் சொல்கிற உரிமை இருக்கிறது. ஆனால் பிற இனத்தவர்களை பார்த்து நீ தாழ்ந்தவன் என்கிற இழிவான பெயரை சுமத்திய ஓர் இனம் தன்னை உயர்ந்தவன் என அழைக்க வேண்டும் என்று சொன்னால் அது உரிமையில்லை, திமிர். பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வுகளை வெளிப்படுத்தும் பிராமணர் என்கிற பெயரை கொண்டு நாம் அவர்களை அழைத்தால் அவர்கள் நம்மை சூத்திரர்கள் என சொல்வதை நாம் ஏற்றுக்கொண்டதாகிவிடும். அதனால் தமிழர்கள் அவர்களை பார்ப்பனர் என அழைப்பதுதான் சரி, அதுதான் சமூக நீதி. ஒருவேளை வர்ணாசிரமத்தை வெளிப்படுத்தாத ஒரு பெயரை தங்களுக்கான பெயராக அவர்கள் முன்வைத்தால் அதை கொண்டு அவர்களை நாம் அழைக்கலாம். அதுவரை நம் முன்னோர்கள் அவர்களை அழைத்த பார்ப்பனர் என்கிற பெயரை கொண்டுதான் நாமும் அவர்களை அழைக்க வேண்டும். நம் முன்னோர்கள் அவர்களை பார்ப்பான் என இன் விகுதியிட்டுதான் அழைத்தார்கள். ஆனால் நாம் அப்படி அழைக்காமல் இர் விகுதியிட்டு மரியாதையாகவே அழைக்கிறோம். நம் முன்னோர்கள் அவர்களை பார்ப்பான் என அழைத்ததற்கான சான்றுகள் சங்க இலக்கியங்களில் ஏராளமாக இருக்கின்றன. பாண்டியன் ஏனாதி நெடுங்கண்ணனார் பாடிய குறுந்தொகை பாடல் இது. பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே, செம்பு முருங்கின் நல்நார் கலைந்து தண்டொடு பிடித்த தாழ் கமண்டலத்து படிவ உண்டி பார்ப்பன மகனே, எழுதா கற்பின் நின்சொல் உள்ளும் பிரிந்தோர் புணர்க்கும் பண்பின் மருந்தும் உண்டோ மயலோ இதுவே. இந்த பாடலின் பொருளை கேளுங்கள். பார்ப்பன மகனே பார்ப்பன மகனே, சிவந்த பூவை உடைய புரசமரத்தினது பட்டை நீக்கப்பட்ட தண்டோடு கமண்டலத்தையும் நோன்பு உணவையும் வைத்திருக்கும் பார்ப்பன மகனே, நீ அறிந்த வேதத்தில் பிரிந்த காதலர்களை சேர்த்து வைக்கும் மருந்து இருக்கிறதா? அந்த மருந்து இல்லாத பொழுது என் அன்பை அறியாமல் எதற்காக இப்படி என்னை இடித்துரைக்கிறாய்? உன் அறிவு மயக்கத்தில் இருக்கிறதோ என பாங்கனிடம் தலைவன் கூறுவதைப் போல அமைந்த பாடல் இது. இப்பாடலில் வேதம் படித்தவனை பார்ப்பனர் என்றே குறிப்பிடுகிறார் புலவர். அது மட்டுமல்ல, வேதத்தை எழுதா கற்பு என்று சொல்கிறார். வேதம் என்பது எழுதப்படாமல் வாய் வழியாகவே ஒருவரிடமிருந்து ஒருவர் கற்றுக்கொள்ளப்படுவதால் அதை எழுதா கற்பு என்று குறிப்பிடுகிறார். இங்கே கற்பு என்றால் நீதி என பொருள். எழுதா கற்பு என வேதம் உயர்வாக சொல்லப்பட்டதாக நினைத்து விடாதீர்கள். இதை வஞ்ச புகழ்ச்சியாகவே புலவர் சொல்லியிருக்கிறார். பிரிந்த என்னையும் என் தலைவியையும் அந்த வேத மந்திரத்தால் இணைத்துவிட முடியாது என இகழ்ச்சியாகவே குறிப்பிடுகிறார் புலவர். இந்த இகழ்ச்சிக்கு பின்னால் சங்ககால தமிழர்களிடம் இருந்த மிக உயரிய வழக்கம் ஒன்று மறைபொருளாக இருக்கிறது. அக்காலத்தில் பிரிந்த காதலர்களை சேர்த்து வைப்பதற்காகவே ஒரு சிறப்பு அமைப்பு இருந்தது. அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களை பிரிந்தோர் புணர்ப்போர் என பதிவு செய்திருக்கிறது சங்க இலக்கியம். பிரிந்தோர் புணர்ப்போர் என்பதற்கு பிரிந்தவர்களை சேர்த்து வைப்பவர்கள் என பொருள். இதே குறுந்தொகையில் வெள்ளி வீதியார் எழுதிய அம்மவாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்ப்போர் இருந்தனர் கொல்லோ எனத் தொடங்கும் பாடல் ஒன்று உள்ளது. தோழி, நீ கவலைப்படாதே, நம் ஊரைச் சேர்ந்த பிரிந்தோர் புணர்ப்போர் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உன் தந்தையிடம் பேசி உன்னை தலைவனிடம் சேர்த்து வைத்து விடுவார்கள் என தலைவியிடம் தோழி கூறுவதைப் போல அமைந்த பாடல் அது. எப்படிப்பட்ட பொறுப்போடும் பெருமையோடும் உயர்வான வாழ்வினை வாழ்ந்த தமிழினம், பார்ப்பானை பார்த்து அறிவற்றவன் என நெஞ்சை நிமிர்த்தி சொன்ன தமிழினம் அதிகாரத்தை இழந்த அவலத்தால் இன்று அவர்களது வாயாலேயே சூத்திரப்பட்டத்தை தாங்கிக் கொண்டு நிற்கிறது. ஆகையால் தமிழர்களே, இனி மறந்தும் அவர்களை பிராமணர் என்று சொல்லிவிடாதீர்கள். அந்த சொல் ஒழியும் வரை நம் மீது சுமத்தப்பட்ட இழி சொல்லும் ஒழியாது. இந்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். சங்க காலத்தில் அவர்களை பார்ப்பார் என ஏன் அழைத்தார்கள் என்கிற கேள்விக்கு அவர்கள் குறி பார்க்கும் தொழிலும் கனி பார்க்கும் தொழிலும் செய்தவர்கள் என்பதனால் பார்ப்பார் என பெயர் வந்தது. தச்சு வேலை செய்வோர் தச்சர் என்பது போல, ஆசிரிய பணி செய்வோர் ஆசிரியர் என்பது போல, குறியும் சோதிடமும் பார்ப்போர் பார்ப்பனர் என ஆயினர் என்கிறார் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அது மட்டுமல்ல, ஏற்றத்தாழ்வு பார்ப்பார், குலம் பார்ப்பார், மொத்தத்தில் வருணம் பார்ப்பார், அதற்கு மேல் தமிழர்களை ஏமாற்ற பார்ப்பார் என்பதால் கூட அந்த பெயர் வந்திருக்கலாம். அதனால் ஏமாந்தது போதும், விழித்து கொள்ளுங்கள். எவரையும் தாழ்த்தவும் வேண்டாம், எவருக்கும் தாழ்ந்தும் போக வேண்டாம்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.